ஒரு மழைக்கால வானிலையே மனதில் நிலவுகிறது. அடிக்கடி மூடி திறக்கும் வானை போல் மனநிலை மாறுகிறது. நாளை ஊதியம் என்ற நினைப்பில் வெயில் வருகிறது. வீட்டு கடனை கட்டச் சொல்கிற தொலைபேசி அழைப்பில் துயர் மேகமாய் மறைக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் துயரங்கள் தீரும் என்று எனக்கு நானே நம்பிக்கை தருகையில் வானம் திறக்கிறது. மனதில் வெளிச்சம் வருகிறது. நாளை கடைசி நாள் நகைகளை மீட்க என்ற வங்கிக் கடிதம் வாங்கி படிக்கையில் வருத்தம் நிறைகிறது. வாழ்க்கை சோர்வை தருகிறது. வீட்டு கடன், கல்லூரி கட்டணம், புது துணிகள், வாகன பழுது, பிள்ளைகள் திருமணம், மருத்துவ செலவுகள் எப்படி செய்வாய்? வாங்கிய கடனை அடைத்து அன்றாட வாழ்க்கையை எப்படி நடத்துவாய்? அடுத்தடுத்த கேள்விகள் இவ்வாறு ஆறாய் எழுகிற பொழுது வானில் வெளிச்சம் மறைகிறது. எல்லாம் மாறும், விரைவில் மறையும் என்று நினைத்து எழுந்து நடக்கையில் சூரிய வெளிச்சம் தெரிகிறது. ஒரு மழைக்கால வானிலையே மனதில் நிலவுகிறது. அவ்வப்போது மூடி திறக்கும் வானம் போல் என்னை வருத்தி மறைகிறது. சொத்தை விற்று கடனை அடைக்க கொஞ்ச பணமும் நிறைய நிம்மதியும் கிடைக்குமே என்று உணர்கையில் மேகம் கலைந்து வானம் திறக்கிறது. இழந்த பின் எது மிஞ்சும், இருப்பதை விற்பது தவறு என்று நினைக்கையில் கவலை மேகம் குவிகிறது. வானை காரிருள் சூழ்கிறது. கடன்களெல்லாம் என்று தீர்ந்து வாழ்வு மலரும், வசதி வந்து நிம்மதி மனம் கமழும், தூக்கம் சுகமாய் வரும் என்று எண்ணி மழைக்கால மனநிலையோடு உத்திரத்தையே உற்று பார்க்கின்றேன். எல்லா கடவுளரும் எனக்காக அங்கே வருந்துவதை அறிந்து அவர்களுக்கும் ஆறுதல் சொல்கிறேன். எங்கள் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், எதற்கு நீங்கள் கவலைப்படுகின்றீர்கள் என்று சொல்லி எழுந்து நடக்கிறேன். தெளிவான வானிலை தெரிய சில நாட்களாகலாம். எல்லா விண்மீன்களும் வெண்ணிலவும் மீண்டும் ஒளிரலாம். வானொலியில் வரும் வானிலை அறிவிப்பென மனம் ஆறுதல் அடைகிறது. அது பொய்த்து போகும் வானிலை செய்தி என நம்ப மறுக்கிறது. ஒரு மழைக்கால வானிலையே மனதில் நிலவுகிறது. அடிக்கடி மூடி திறக்கும் வானை போல் மனநிலை மாறுகிறது.